கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த வானத்தை போல என்ற திரைப்படத்திற்கு தேசிய விருது ஏன் கிடைக்கவில்லை என்று அந்த திரைப்படத்தின் இயக்குனர் விக்ரமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதாவது கேப்டன் விஜயகாந்த் பற்றியும் அவரது திறமை குறித்தும் இயக்குனர் விக்ரமன் தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அது என்னவென்று பார்ப்போமானால், கேப்டன் விஜயகாந்த் சாரை நான் பார்க்கும் போதெல்லாம் என் கண் கலங்குது. இந்த நல்ல மனுஷர் நம் கூட இல்லையேங்கிற வருத்தம் நிறைய இருக்கு. நான் இதுவரைக்கும் பண்ணின படங்களிலேயே ஒரு ஹீரோவுக்காக யோசிச்சு கதை பண்ணினேன் என்றால் அது மரியாதை என்ற திரைப்படம்தான். அவரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் அவர் ஒரு பயங்கர புத்திசாலி. கடைசி படம் ஒன்று டைரக்ட் பண்ணினாரு. விஜயகாந்த் சாருக்கு எப்படி டைரக்ஷன் தெரியும்? வேறு யாரோ டைரக்ட் பண்ணியிருப்பாங்க, அவர் சும்மா பேரு போட்டிருக்காருன்னு சொன்னாங்க. நிச்சயம் அப்படி இல்லை. உண்மையிலேயே விஜயகாந்த் சாருக்கு டைரக்ஷன் நல்லா தெரியும். திரைத்துறையில் தயாரிப்பாளர்கள் பல பேரை வாழ வச்சிருக்காரு விஜயகாந்த் சாரு. பல புதுமுக டைரக்டர்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இன்ஸ்டிடியூட்ல அவர் வந்த பிறகுதான் பல பேரை டைரக்டர் ஆக்கியிருக்காரு. இயக்குனர் RK Selvamani, Aravind, Aabavanan என்று சொல்லிக்கொண்டே போகலாம். கேப்டன் விஜயகாந்த் சாருக்கு இன்னும் நாம் அஞ்சலியே பண்ணலன்னு தான் சொல்லணும். இப்ப திரும்ப ஸ்கிரீன்ல AI மூலமாக பார்க்கறது அரைக்குறையாகத்தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது முழுமையாக இல்லை என்கிறார் இயக்குனர் விக்ரமன். டிசம்பர் 28ஆம் தேதி அவருடைய நினைவு நாள் வருகிறது. அவரை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்னன்னு கேட்கும்போது இயக்குனர் விக்ரமன் இப்படி சொல்கிறார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு எளிமையான மனிதர், நல்ல நடிகர். அவரோட திறமையில ஒரு சின்ன பகுதியை மட்டும்தான் நான் வெளிப்படுத்தியிருக்கிறேன். அதை தாண்டி 100% திறமையுள்ள நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். நான் வானத்தை போல என்ற திரைப்படத்திற்கே அவருக்கு தேசிய விருது கிடைக்கும் என்று நினைத்தேன். ஆனால் அது சில அரசியல் காரணங்களுக்காக கிடைக்கவில்லை. நான் அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கும்போதே அவரை எனக்கு நன்றாக தெரியும். 100வது நாள் என்ற திரைப்படத்தில் நான் அவருடன் பணியாற்றி இருக்கிறேன். அந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சாரு. அந்த நேரத்தில் அவருக்கும் எனக்கும் பெரிய கனெக்ஷன் எதுவும் கிடையாது. இவ்வாறு இயக்குனர் விக்ரமன் தெரிவித்துள்ளார். 2009ஆம் ஆண்டில் இயக்குனர் விக்ரமன் விஜயகாந்தை வைத்து இயக்கிய திரைப்படம்தான் மரியாதை என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் விஜய் ஆண்டனி. கேப்டன் விஜயகாந்துடன் இணைந்து மீரா ஜாஸ்மின், மீனா, சம்பத்ராஜ், அம்பிகா, ரமேஷ் கண்ணா உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். 2000ஆம் ஆண்டில் இயக்குனர் விக்ரமன் இயக்கிய படம்தான் வானத்தை போல என்ற திரைப்படம். SA Rajkumar இசையமைத்திருந்தார். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களுமே வெகு அருமை. மேலும் விஜயகாந்துடன் இணைந்து மீனா, பிரபுதேவா, லிவிங்ஸ்டன், கௌசல்யா, அஞ்சு அரவிந்த் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர்.
அண்ணன் தம்பிகள் இடையே உள்ள பாசத்தை மையப்படுத்தி இந்த திரைப்படத்தை இயக்குனர் விக்ரமன் இயக்கியிருந்தார். அண்ணன் தம்பிகள் மற்றும் குடும்பத்தில் உள்ள பல சென்டிமெண்ட் காட்சிகள் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்றிருந்தன. வானத்தை போல என்ற இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மாறுபட்ட இரு வேடங்களில் நடித்து அசத்தியிருப்பார். கேப்டன் விஜயகாந்தின் நடிப்பை பார்த்து கலைஞர் அவர்களே பாராட்டியும் இருந்தார். ஆனால் சில அரசியல் காரணங்களால் வானத்தை போல என்ற இந்த திரைப்படத்திற்கு தேசிய விருதே கிடைக்கவில்லை என இயக்குனர் விக்ரமன் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. நன்றி, வணக்கம்.